சாப்பிட்டீங்களா எல்லாரும் சாரி கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு என் நெஞ்சில் குடியிருக்கும் உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கம் நான் வந்து இந்த சுற்றுப்பயணத்துல எல்லா ஊருக்கும் போகும்போது வந்து ஒரே தான் மக்கள் ரிப்பீட்டடா நம்ம கிட்ட சொல்றாங்க இந்த திமுக மாதிரி பொய்யான வாக்குறுதிகளை எப்பவுமே கொடுக்க மாட்டோம் புதுசா சொல்லுங்க புதுசா சொல்லுங்க சொல்றது எனக்கு புரியலையே புதுசா சொல்றது புதுசா என்னப்பா சொல்றது செவ்வாய் கிரகத்தில் ஐடி கம்பெனி கட்டப்படும் காத்துல கல்வீடு கட்டப்படும் அமெரிக்காவுக்கு ஒத்தடி பாதை போதப்படும் வீட்டுக்குள்ளே ஏரோபிளேன் ஓட்டப்படும் அடிச்சு விடுவோமா நம்ம சி எம் அவர்கள் அடிச்சு விடுவாரு அடிச்சு விடுவோமா திமுக எம்எல்ஏவுக்கு சொந்தமான ஒரு மருத்துவ கல்லூரியில் நடைபெற்ற கிட்னி திருட்டு அதுதான் நாடறிஞ்ச விஷயமாச்சே அதான் திருச்சியிலேயே பேசியிருந்தேன் ஆனா அதுல நம்ம நாமக்கலை சேர்ந்தவங்க தான் அதிகமா பாதிக்கப்பட்டிருக்கிறதா சொல்றாங்க அதிலும் குறிப்பா விசை தறியில் பணிபுரியும் ஏழை பெண்களை குறிவைத்தே அந்த கிட்னி திருட்டு நடந்திருக்கு சொல்றாங்க இதே நாமக்கல்ல அவருக்காக ஒரு மணி மண்டபம் கட்டுவோம்னு வாக்குறுதி நம்பர் நானூத்தி ஐம்பத்தி ஆறு கொடுத்தது யாரு சொன்னாங்களே செஞ்சாங்களா அதாவது ஒரு படத்துல நம்ம வடிவேல் சார் இந்த எம்டி எடுத்து இப்படி தெரியுமா அந்த மாதிரிதான் ஒவ்வொரு வாக்குறுதியும் படிச்சுட்டு அந்த எம்டி பாக்கெட்டை நம்ம காட்ட வேண்டியதுதான் நான் ஏற்கனவே சொன்னதை தான் திரும்பவும் சொல்றேன் ஒண்ணு இந்த பாஜக அரசோட எப்பவுமே நாங்க ஒத்து போக மாட்டோம் ரெண்டாவது இந்த திமுக அரசு மாதிரி மறைமுக உறவுக்காரர்களா இந்த பாஜக ரெண்டு மூணாவது மூச்சுக்கு முன்னூறு தடவை அம்மா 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 சொல்லிக்கிட்டு ஜெயலலிதா மேடம் சொன்ன அந்த விஷயத்தை டோட்டலா மறந்துட்டு ஒரு பொருந்தா கூட்டணியா ஒரு கூட்டணி ஒன்னு அமைச்சுக்கிட்டு தமிழ்நாட்டோட நலனுக்காக இந்த பாஜக இல்ல நான் தெரியாம தான் கேக்குறேன் இந்த பாஜக அரசு தமிழ்நாட்டுக்கு என்ன செஞ்சிட்டாங்க மீட்ட ஒழிச்சுட்டாங்களா கல்விக்கு தேவையான நிதியை முழுசா கொடுத்துட்டாங்களா இல்லமா தமிழ்நாட்டுக்கு தேவையான எல்லா விஷயங்களையும் தான் சரியா செஞ்சிட்டாங்களா அப்புறம் எதுக்காக இந்த சந்தர்ப்பவாத சந்தர்ப்பி தலைவர் எம் ஜி ஆர் அவர்களோட உண்மையான தொண்டர்கள் அவங்க கேக்குறாங்க சரிப்பா அவங்க கூட்டு பொறியியல் எதையாவது கிண்டிக்கிட்டோம் நமக்கு எதுக்கு மக்களே இன்னொரு முக்கியமான விஷயம் இதை கவனமா கேளுங்க அதிமுக பாஜக நேரடி ஒரு உறவுக்காரர்கள் எல்லாருக்குமே தெரியும் அவங்களோட கூட்டணி மேல மக்களுக்கு எந்த ஒரு நம்பிக்கையும் இல்லைன்னு எல்லாருக்குமே தெரியும் ஆனா அட் சேம் டைம் இந்த திமுக குடும்பம் இந்த பாஜக உறவுக்காரர்களா இருக்காங்க மறந்துடாதீங்க வரப்போற தேர்தல் அடுத்த வருஷம் வரப்போற தேர்தல் நீங்க திமுகவுக்கு ஓட்டு போட்டீங்கன்னா அது பாஜகவுக்கு ஓட்டு போட்ட மாதிரி வெளியில அடிச்சுக்கிற மாதிரி அடிச்சுப்பாங்க ஆனா உள்ளுக்குள்ள வேணா மக்களே ஜாக்கர் யோசிங்க அதனாலதான் மறுபடியும் சொல்றேன் திரும்பவும் சொல்றேன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஒன்னு இன்னொன்னு ஒன்னு இன்னொன்னு அதாவது ஒன்னு மாபெரும் மக்கள் சக்தி கொண்ட எளியோரின் குரலா இருக்கிற களத்தில் இருக்கிற டிவி கே இன்னொன்னு கொள்கை என்ற பேர்ல மக்களை ஏமாத்திக்கிட்டு கொள்ளையடிச்சுக்கிட்டு தமிழ்நாட்டை ஏமாத்துற இந்த டிஎம்கே இந்த ரெண்டே ரெண்டு பேருக்கு நடுவுல தான் இப்படி ஒரு மோசமான ஒரு ஆட்சியை கொடுக்கிறாங்களே இந்த திமுக அரசு மறுபடியும் ஆட்சிக்கு வரணுமா உங்க உண்மையான மக்களாட்சி மனசாட்சி உள்ள மக்களாட்சி உங்க நம்ம டிவி கே மறுபடியும் ஆட்சி அமைக்கணுமா சாரி இப்ப ஆட்சி அமைக்கணுமா கேட்டேன் சாரி சாரி நண்பா நண்பி தோழா தோழி என் மேல இவ்வளவு தம்பிக்கை வச்சிருக்கிறீங்களா என்ன இவ்வளவு நம்புறீங்களா பார்த்தல்லா ஒரு கை பார்த்தல்லா சத்தியமா சொல்றேன் நானும் ஒரு ரெண்டு மூணு வாரத்துக்கு முன்னாடி என்னமோ ஏதோ நினைச்சேன் பார்த்தல்ல சத்தியமா பார்த்தலா கான்பிடண்டா இருங்க மக்களை நல்லதே நடக்கும் வெற்றி நிச்சயம் மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி வணக்கம்